சேர்ந்துட்டு அப்படிதானே? என்ன விலை சொல்லி என்ன விலைன்னு கொடுத்துருக்கீங்க? 85,000 சொன்னீங்க. 75,000 கொடுத்துருக்கிய. இது வளர்ப்பு போதா என்ன யாது? வளர்ப்பு தான் போகுது. எந்த ஊர் போகுதுண்ணே? கள்ளக்குறிச்சி பக்கம் போகுது. வேலைக்கெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னா? இது வாங்கிக்கலாம். பாருமையா.
அண்ணா, அது என்ன மாடுண்ணா?
அது நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆமாம், பல்லெல்லாம் சேர்ந்துருச்சு.
பல்லு எத்துனா சேர்ந்துருச்சு. விவசாயத்துக்குள்ளதா?
விவசாயத்துக்கு விரட்டலாம்,
ஆ ஆ, எதுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
எதுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
எவ்வளோக்கு முடிஞ்சதுண்ணா?
72,000க்கு போச்சு.
அப்படியா? நீங்கள் வாங்கினது?
வாங்கினது 68,000.
ஆ அங்கே மணப்பாறையா?
மணப்பாறை இங்கே Melapalayam இங்கே குறும்பு
இங்கேயே வாங்கி இங்கேயே கொடுத்துட்டியா? 2 ரூபா கிடச்சிருக்குமா?
அவ்வளோ 2 ரூபா தான்.
ஆ ஆ
1,500 வாடகை போனால் 1000 தரகு எடுத்துக்கிடுவான்.
ஆ ஆ, வந்ததுக்கு 2000 ரூபா லாபமா?
எவ்வளோ இருக்குது? ஆமாம், அதை மட்டும் போட எடுங்க.
சரி. யார் வாங்கிட்டு போகிறாண்ணா?
வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே உள்ள ஆள் மேற்க கள்ளக்குறிச்சி பக்கம் உள்ள ஆள்.
ஆ சரி சரி.
சம்சாரி விவசாயி தான்.
விவசாயத்துக்கு இப்போ மழை உழுதுனால வாங்கிட்டு போகிறாங்களா? இனி வண்டி மாடு ரேட்டு கூட தான் செய்யும்.
ரேட்டு எங்கனே கூடுது. வராங்க, பார்க்காங்க, வாங்க மாட்டேங்காங்களே.
ம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏய், இன்னும் அது போட்டோ எடுக்கணும் எனக்கு.
ஏன்னா இது என்ன காளை?
இது ஒட்டாங்கன்னு விட்டினே.
ஒட்டங்க தான். ரேஸ் காளையா?
ஆமாம், ரேஸுக்கு பழக்கலாம்.
வளர்க்கலாம்.
கண்ணு குட்டி தானே இது. இப்போ அழகா இருக்கு.
அந்த அமைப்பு இருக்காண்ணா? ஆ
ஆமாம், அதுக்கு தான் வாங்கியிருக்கு.
ஆ, பல்லு இன்னும் போடல.
ஆமாம், பல் போடல. அது இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்.
1.5 வருஷம் ஆகும். இதை வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம், ரேஸுக்கும் பயன்படுத்தலாம்.
எதுக்குனாலும் பயன்படுத்தலாம், எதுக்குனாலும் பயன்படுத்தலாம்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
38 ரூபா சொன்னேன். 8.
38,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இது ஒரு 35 ரூபானா கொடுக்கும்.
35,000. எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா?
இது ஓசூர்னு.
ஓசூர். செலவே நிறைய ஆயிருக்கும்லண்ணா போயிட்டு வர்றதுக்கு?
ஆமாம், வண்டி வாடகை செலவு, போலீஸ் செலவு எல்லாம் அதிகமாகிருக்கு.
ஆ, அந்த சைடு தான் ஒட்டங்காலை கிடைக்கும் அண்ணா.
ஆ, கிடைக்கும் அங்கே தான் கிடைக்கும்.
ஒட்டங்காலை அங்கே வந்து ஆந்திராலேருந்து வருதா கர்நாடகாலேருந்து?
கர்நாடகா, கர்நாடகா
கர்நாடகா. அங்கே ஃபுல்லாக விவசாயம் ஒட்டங்காலை தான்.
ஓட்டம் மாடு தான். ஓட்டம்
என்ன உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 65 23 22 84.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வேங்க, வரலாம் வரலாம்.
அது கீழே கொடுக்குறத அந்த விலை
பாட்டு
வேண்டாம் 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 வேண்டாம்.
நீ காங்கணும் விடு.
கொடுக்க முடியாது.
கையில விடாட்டி அவன் சொல்லுவான்.
இல்ல, நீ ஒண்ணு நீ யோகம் நீ சொல்லுங்க. ஆகாது ஆகாதுன்னு அதுக்கு ஆகாது, அதுக்கு ஆகாது.
சரி விடுங்க. நீ கைய விடுங்க. நீ கைத்த விடுங்க.
கொடுத்துட்டு அவன் தான் சொல்லிட்டான்.
கைத்த விடுங்க.
அது கொடுத்துருவோம், மனசுக்கு கீழே நீ பார்க்க வேண்டாம், பார்த்துக்கோ.
ஏன் நீ கைத்த தான் விடுங்கண்ணே.
நான் நெருங்கி சொல்லுதேன். தொடர்பு 10 ரூபா சொன்னா அவள் வந்தோடனே விலையை சொல்லிட்டுட்டேன்.
நீ ஒண்ணு, நீ கைத்த விடுங்க. மாட்டை கைத்த விடுங்க.
இல்லை, ஆகாது.
நீ கைத்த விடுங்க.
என்ன 90 சொன்ன ஒரு ஆடு செலவு என்ன சொல்லுங்க. 4 மாட்டை வாங்கி ஏற்றி ஓட்டிட்டு
ஆளு கேட்ட மாட்டேங்க.
நீ நொட்டிடுவ. நீ விடு, நீ ஒரு முட்டை நொட்ட வேண்டாம்.
ஒன்னால கேட்கணும் விடு.
இல்லை இல்லை இல்லை, அதை 33 கேட்காங்க.
33க்கா?
அவன் கொடுக்கல.
கொடுக்கலையா? 2 ரூபாயில நிற்கியா?
35 நாள் கொடுக்கணும்.
இது என்ன காலைண்ணா?
ஒட்டன் கிராஸ்.
ஒட்டம் கிராஸு. இது வந்து ரேஸுக்குள்ளதா?
எதுக்கு வேணாலும் ஆகும்.
அப்படியா?
ஆ ஆ
அதுக்குள்ள அமைப்பு இருக்குது. எவ்வளோண்ணா காலை?
25 ரூபா என்னய்யா?
25,000.
ஆ 22 ரூபா தான் கொடுத்துடலாம்.
22,000ன்னா கொடுத்துருவியா?
கொடுத்துடலாம்.
பாவூர் சத்திரம்.
பாவச்சத்திரம் ஆடையனூர்.
ஆ, cell number.
94 89 52 85 93.
ஆ, இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி.
என்ன இது பால் மாடு
இந்த இருக்க
எவ்வளோக்கு வாங்கியிருக்கீண்ணா?
வாங்கலைன்னா
எவ்வளோக்கு?
நாங்க விற்கிறதுக்கு கொண்டு வந்து 1.5 லட்சம் சொல்லுவாரு.
இந்த இதில் போடு.
ஆ, ரெண்டு மாடு.
1.5 லட்சம். ரெண்டு மாடு 1.5 லட்சம் ரூபா.
எவ்வளோ? எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3 ஆயிரத்து.
3 ஆயிடுச்சு. பால் எவ்வளோ கொடுக்கணும்?
பால் 2 லிட்டர் ஒரு நாளைக்கு.
என்ன?
இது தூத்துக்குடி.
தூத்துக்குடி. நீங்கள் வியாபாரி என்ன?
இல்லை இல்லை, நான் மாடு வளர்க்குறோம், நாட்டு மாடு வளர்க்குறோம்.
ஆ, வளர்க்குறாள். ஆ, விருப்பப்பட்டு வளர்க்குறீங்களா?
ஆமாம், விருப்பப்பட்டு வளர்க்குறோம். மாடு இப்போ பார்க்க ஆள் இல்லை, சம்பளம் கொடுத்தாலும் ஆள் வர மாட்டேங்காங்க.
ஆ ஆ,
அதனால தான் சரி ரைட்டு கொடுப்போம் அப்படின்னு முடியல.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
ஏன் செல் நம்பர் 9994669975.
இந்த மாதிரி காங்கேயம் நாட்டு மாடு பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மகிட்ட அவ இருக்குது, கொஞ்சம் கண்ணுக்குட்டி கிடக்கு, ரொம்பலாம் இல்லை, வியாபாரி கிடையாது, நம்ம ஆசைக்கு வளர்க்குறோம்.
ஆ ஆ சரி. ஆ, இப்போதைக்கு இருக்கிறது வாங்கிடலாம்.
நாட்டு மாடு ஆமாம், நாட்டு மாடு அழியக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அது அழிஞ்சிடக்கூடாதுங்கிறக்க நாங்கள் வளர்க்குறோம்.
வளர்த்து இப்போ கவனிக்க முடியல.
ஆமாம், ஏன்னா கவனிக்க முடியல. ஆமாம், ஏன்னா நாட்டு ஏற்கனவே இப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுகரு ப்ரெஷர்னால் என்னென்னு யாருக்கும் தெரியாது. என்னென்னா அப்போ நாட்டு மாடு தான் குடித்தாங்க, தயிர் குடித்தாங்க, எல்லாம் சாப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சுகரு ப்ரெஷர் இருக்குன்னா என்னென்னா எல்லாமே கெமிக்கல். யார் நாட்டு மாட்டை பற்றி யாருக்கு தெரியும்? யாருக்கும் தெரியாது.
அது சாப்பிட்டா வீரம் வரும்.
ஏம்மா இதெல்லாம் காங்கேய மாடுங்க. காங்கேய மாடு போல் 6 மாதம் குடிச்சு பாருங்கள், உடம்புல மாற்றம் இல்லைன்னா மாடு சும்மா கொடுத்துருவோம், இலவசமாக கொடுத்துருவோம். யாருனாலும் சரி சொல்லுங்கள், 6 மாதம் தொடர்ந்து குடிக்க சொல்லுங்கள். 6 மாதம் கழிச்சு என் உடம்புல ஒன்றுமே அதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், மாடு இலவசம், ஃப்ரீ. யார் ஆள் இருந்தால் சொல்லுங்கள், டிவைன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்கா? விவசாயத்துக்கு ஆகும், ரெண்டு பெர்ஃபார்மன்ஸுக்கு ஆகும்.
ஓ, ரெண்டு.
நம்ம இங்கே பசுமாடு பால் மட்டும் தான் கறப்பீங்க, அங்கே அப்படி கிடையாது.
ஆ,
விவசாயத்துக்கே இந்த மாடு தான் பயன்படும்.
ஓ சரி சரி சரி.
அவ்வளோக்குள்ளே இந்த மாடோட வீரியம் ஜாஸ்தி.
ஆ, வண்டி மாட்டுக்கும் பயன்படுத்திக்கிடுவாங்க.
வண்டி மாட்டுக்கு போவோம். அது போய் என்ன ஜல்லிக்கட்டு காலை வந்து இதில் தான் எடுப்பாங்க.
ஆ
அதுதான் காங்கேயம் மயில் அந்த அன்றைக்கி வருங்க. அது காங்கேயம் மயிலை அதோட கண்ணுக்குட்டி இருக்குது. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா 1.5 வயசாக இருக்கும், இவ்வளோ இருக்கும் ஆள்.
ம்
பார்க்குறதுக்கு அப்படி தும்மு தும்முன்னு இருக்கும். அப்படி திமிழ் மட்டும் அவ்வளோ.
ம், ஜல்லிக்கட்டு பிரியர்கள் வந்து வாங்குவாங்க.
இது விருப்பப்பட்டு வளர்க்குறது. இதெல்லாம் வந்து ஏதோ பாலுக்காக வளர்க்குறவங்களாம் வளர்க்க முடியாது.
காசு போனாலும் பரவாயில்ல,
பரவாயில்ல, ஒரு வீட்டில் ஒரு தொழுவில் அந்த மாட்டை கட்டினீங்கன்னா ஒரு அழகாக இருக்கும்.
லட்சுமி கடாட்சியம்.
லட்சுமி கடாட்சி.
அது அந்த காலத்துலேருந்து இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. இப்போ அவன் வேலையை பார்க்குறக்கே டைம் சரியாக இருக்குது. பாவம் அவங்க என்ன செய்வாங்க? வாழ்க்கையே ஒரு ஸ்பீடான ஓட்டம் தானே ஓடிக்கிட்டு இருக்கு. பழைய மாதிரி கிடையாதுல்ல. முன்னாடி அப்படி கிடையாது. மாட்டை பார்க்கணும், தோட்டத்துக்கு போகணும், நாலு களை எடுக்கணும் அப்படின்னா அது ஆரோக்கியமான உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருந்துச்சு.
நம்ம உயிராக நினைப்பாங்க.
ஆமாம், உயிராக நினச்சாங்க. இப்போ அப்படிலாம் நினைக்கிறதில்ல.
ஆமாம்,
இப்போ யார் நினைக்கிறா?
சாப்பாடு வைக்கலைன்னாலும் அதுக்கு வைக்கலையேன்னு ஒரு
வைக்கலையான்னு வருத்தப்படுவாங்க. நான் அந்த மாதிரி தான் பார்த்த மாடு தான் அது. நமக்கு ஆள் இல்லை, ஆள் செட்டாக கொடுக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், வண்டி பைக்கு கொடுக்குறோம், எல்லாமே கொடுக்குறோம். ஆனால் அப்படி இருந்தால் ஆள் கிடைக்க முடியாது.
வேலை செய்ய ஆள் தயாராக இல்லை.
ஆள் கிடையாது, ஆள் கிடையாது. ஆளுகெல்லாம் எதாவது சொல்லலை, சும்மா போன மாதிரி இருந்துச்சு. செக்யூரிட்டி வேலை பார்த்து 7,000 ரூபா கிடைச்சா கூட போதும், உட்காந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறான். அப்போ அவனுக்கு ப்ரெஷர் சுகர் வராமல் எங்கே போவோம்? உடம்பு வந்து வேர்வை செஞ்சு உழைக்கணும். உழைச்சா தான் உடம்புல உள்ள வியாதி எதுவும் வராது. சும்மா உட்காந்துக்கிட்டே இருந்ததுன்னா வரதான் செய்யும். 50 வயசில் சாவ தான் செய்யணும், வேறு என்ன செய்யணும்?
நாமளே நம்மளை கெடுத்துக்கிறோம்.
உடம்பு நம்மளே நம்மளுக்கு கெடுத்துக்கிறது தானே. அது மாட்டுப்பால் குடித்தா உண்மைக்குமே உண்மை நல்லது. அது யாருக்கும் தெரியாது. பாக்கெட் பால் குடிக்கிறாங்க, பாக்கெட் பால் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்க. 35 வருஷம் கழிச்சு பாருங்கள், முட்டு வலி வரும். உண்மையாக பொய்யான்னு கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. இந்த நம்ம பொம்பளையாளுக்கெல்லாம் பாருங்கள், 35 வயசு 40 வயசுக்கு மேலே பாருங்கள், இடுப்பு வலிக்கு முட்டு வலிக்கும்பாங்க. என்னென்னா அந்த ஒரு கெமிக்கல், அந்த பாலோட வந்து கெமிக்கலும் சேருங்க. ஆட் பண்ணும்போது என்ன ஆகும், அது வந்து சைடு எஃபெக்ட் கொடுக்கும். நம்ம மாடு மாதிரி தனியாக மாட்டுப்பால் குடிச்சிங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தாக இருக்கும்.
அதனால் எல்லோரும் நாட்டு மாடு பால் சாப்பிடுவோம்.
நாட்டு மாட்டு பால் குடிக்கணும், நாட்டு மாட்டு பாலை மறக்கக்கூடாது, நாட்டு மாடை வளர்க்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு மாடு வளர்த்தா நோய் நொடி இல்லாமல் இருக்கலாம். இல்லை நோயோட தான் இருப்பானே, இருக்க வேண்டிய என்ன செய்ய முடியும்? அதான உண்மை.
சரிண்ணா.
65,000.
65,000. வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு தான்.
ஆ, வண்டி பழகுனது.
வண்டி அடித்த மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 2 பல்லு 4 பல்லு.
4 பல்லு. ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பெங்களூர்.
பெங்களூர். செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பரா 63 80 16 87 32.
ஆ ஆ, இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
வாங்க அண்ணா, வாங்க.
எவ்வளோ சொல்கிறாங்க?
60 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆ, காங்கேயம் காளை.
ஆமாம், நாட்டு காளைகள்.
பால் பால் இது இது வண்டி மாடா?
ஆமாம், வண்டிக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ஆ,
விற்பனைக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க வியாபாரி. 55 வந்தால் கொடுக்கலாம். 52 வரைக்கும் வந்திருக்கு.
பல்லெல்லாம்?
பல்லுல இலசு தான், இலம் கண்.
ஆ, அது என்ன மாடுண்ணா?
அது அங்கே உள்ள மாட்டில் ஒட்டா மாட்டில் சிந்து கிராஸ் அது.
ஆ, சரி சரி. அது விவசாயத்துக்கு தான்.
விவசாயத்துக்கு அங்கே பூரா விவசாயம் அது நல்லாயிருக்கும்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், அது ரெவண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ரெவண்டு பல்லு.
ஓசூர்லேருந்து வாங்கிட்டு வந்தியல்ல?
ஆமாம், 55 ரூபா சொன்னோம்ண்ணே.
அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்லி? 55,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
50 ரூபான்னு கொடுப்போம்.
50,000.
ம்,
இப்போ மழை பெய்யறனால விவசாயத்துக்கு போயிடும்.
ஆமாம், அது விவசாயத்துக்கு விற்கும்.
இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
அண்ணா, இது என்ன காளை?
மயில மயில
மயில காளை, காங்கேயம் காளை. பல்லு எத்தனைண்ணா?
அது
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 75
72,000.
75.
75,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இங்கே பக்கம் தான், கிருஷ்ணாபுரம்.
ஆ, நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
செல் நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
70 ரூபா இருந்தால் விடுவோம்.
70,000. வண்டி மாடு.
பந்தய மாடு.
இங்க பாருங்க பிரதர், பிரதர் ஜம்மு ஒரு சூப்பர் காளை, நல்ல கலர் அப்படிதானே? செவலை வெள்ளை நல்ல கலரு.
என்ன மாடுண்ணா?
இது நாட்டில் கிராஸ்.
நாட்டில் கிராஸு. இது வண்டி மாடா ரேஸ் மாடா?
ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு. ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா?
ஓடி, ஆமாம், ஓடின மாடு.
பல்லு எத்துன்னா?
பள்ளிச்சந்து.
பல்லு ஜாயிண்ட்டு. ஆனால் ரேஸுக்கு பழக்குனது.
பழக்கணும்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது குளத்தூர்.
குளத்தூர். அங்கேருந்து இங்கே கொண்டு வந்தீங்களா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40 ரூபா சார்.
40,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
38ன்னா கொடுத்தோம். 2 ரூபா கடையான கொடுத்தோம்.
35,000ண்ணா கொடுத்துரு. இது ஒரு வண்டி மாடு ரேஸுக்குள்ளது அப்படிதானே?
இல்லை, ரெண்டு ஜோடி.
ரெண்டு ஜோடி. ஒன்றை கொடுத்துட்டீங்களா?
இல்லை, ஒன்று வீட்டில் அடக்கு.
வீட்டில் இருக்குது, அது வேணாலும் வாங்கிடலாம்.
ஆ, அதுனாலும் வாங்கிக்கலாம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் 90 25 69 89 20.
இந்த மாதிரி ரேஸ் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
என்ன மாடுண்ணா? நாட்டு மாடா? காளைகண்டா? கிடேரி. கிடேரியா இந்த சேட்டை பண்ணுதா?
ஐயா 30 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். இப்போ கேட்கறது 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்களை போட்டு
மாடு கண்டே 20,000 கேட்குறாங்க. மாடு கண்டையும் சேர்த்து அங்கே வாங்கினது 25,000 வாங்கியிருக்கு. 20,000 கேட்குறாங்களாம். அது தரமாட்டேன்னு வச்சிருக்காங்க.
5000 நட்டம் வருது.
5,000 நட்ட வரணும்னு வச்சிருக்காங்க மாட்டேன்.
5000 நட்டம் வருது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இன்னும் சாப்பிடல, டீ
என்னது?
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கமுதியிலேருந்து வந்திருக்கு.
கமுதி.
ஆமாம், பரமுடியிலேருந்து வந்திருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி.
ஆ சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
கழுத ஒரு 23 ரூபா மாடு கண்டு 23 ரூபா இருந்தாலும் கொடுத்துருவோம்.
கொடுத்து. இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலையத்து.
தலையீத்து. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் 63 80 600 893.
இந்த மாதிரி நாட்டு மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். 25,000 வாங்கி 20,000 கொடுத்துருக்கு.
ஆ
நம்ம 33,000 சொன்னோம்.
ஆ 33,000 காளை வாங்கியிருக்கீங்களா?
33 வாங்கல சொல்லிடு.
ஆ சொல்கிறீங்க. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் கேரளாவிலே.
நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்க.
ஆ, இது எவ்வளோக்கு வாங்கினியா?
15 மாடு வாங்கிருக்கேன். விலை கேட்டால் தரல.
தெரில. எவ்வளோ கேட்டியா?
35,000.
35,000. இப்போ அதுக்கு விலை இருக்கா இல்லைண்ணா?
விலை எச்சாகி போச்சு.
சரி.